வணக்கம். தமிழ் தேசிய இன விடுதலைக்கு வித்திட்ட தமிழ் விடுதலை போராளிகளுக்கு தமிழ் பற்றாளர்கள் வீர வணக்கம் செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தமிழ் அன்னை இல்லத்தில் தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏறு உழவர் சங்க நிறுவன தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் தமிழ் தேசிய இன விடுதலை போராளி புலவர் கலியபெருமாளுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் தீப ஜோதி ஏற்றி வைத்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழரசனின் 37ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் தமிழர் நீதி கட்சி நிறுவனரும் மற்றும் ஏறு உழவர் சங்க நிறுவன தலைவருமான சுபா இளவரசன் மற்றும் தமிழ் மண்ணுரிமை இயக்கம் மீத்தேன் எதிர்ப்பு இயக்கத் தலைவர் ஜெயராமன் கிருஷ்ணமூர்த்தி, நல்லாசிரியர் ஆசைத்தம்பி, தங்கத்தமிழன், புலவர் மணிவண்ணன், வீரபாண்டியர், தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏறு உழவர் சங்க நிர்வாகிகள் மற்றும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் பற்றாளர்கள் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விருந்து உபசரிக்கப்பட்டது அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து கலியபெருமாள் நினைவாக 200க்கும் மேற்பட்டோருக்கு தென்னை மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
வணக்கம், வீர வணக்கம். தோழர் அன்பழகன் அவர்களுக்கு வீர வணக்கம். வணக்கம். தமிழரசன் தாயார் பதுசம்மாளுக்கு வீர வணக்கம்.
பாருங்கம்மா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.